வணக்கம், இது எங்கள்நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி இந்துபுரத்தில் வந்து ஒரு 4 பரப்பு காணி வந்து 2 வீடுகளோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய காணொலியை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் நிறைய காணிகள் வந்து விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை நேரடியாக நான் தந்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஆகவே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து A9 வீதியில இருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்துல தான் அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி இந்துபுரம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து கிளிநொச்சி அறிவியல் நகர், இந்துபுரம் எல்லாம் வந்து பக்கத்து பக்கத்துல இருக்கிற கிராமங்கள். இந்த காணிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 2 பக்க பாதைகள் இருக்குது, 2 வீடும் இருக்குது. ஆகவே நீங்கள் வந்து காணியை வந்து எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து பிரித்து விற்கிறண்டாலும் விற்கலாம், அல்லது நீங்கள் 2 பேர் சேர்ந்து நீங்கள் இந்த காணியை எடுத்துட்டு கூட நீங்கள் வந்து பிரித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி செய்யலாம். அதை நீங்கள் வந்து யோசித்து முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று. இப்போதைக்கு இந்த பெரிய வீட்டில் வந்து யூனிவர்சிட்டி பொடியல் வந்து வாடகைக்கு இருக்கிறது இனம். ஆகவே வந்து நீங்களும் வந்து இந்த காணி எடுத்து அப்படியே வாடகைக்கு கொடுக்குறா வந்து கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மாதம் ஒரு 30,000 ரூபாய்க்கு வாடகைக்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து வீடை திருத்தி போட்டு வாடகை கொடுக்கலாம், அல்லது இந்த காணி எடுத்து இன்னும் 2-3 ரூம்ஸ்கள் கட்டி வீடுகள் கட்டி கூட நீங்கள் வாடகை கொடுக்கலாம். ஒரு நல்ல இடத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிற பகுதி, வெளியில வந்து குளிக்கிற பகுதி வந்து கட்டி வச்சிருக்காங்க. மூலக்கை கூரை தான் போட்டிருக்காங்க. நல்ல பெரிய வீடு, நல்ல அகல வீடு, நீளமும் நல்ல நீளமாக இருக்குது, அகலமும் நல்ல அகலமாக இருக்குது. இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாதை ஒன்று இருக்குது பாருங்க. இதுவும் நல்ல பெரிய ஒரு 15 அடி பாதையாக தான் இருக்குது. இதுவும் அப்படியே நேராக போய் A9 ரோட்டுக்கு தான் போகுது. 2 பக்க பாதை இருக்குது இந்த காணிக்கு. சரி, இப்போ நாங்கள் பெரிய வீட்டினுடைய அமைப்பை போய் பார்க்கலாம். வீட்டை பொறுத்த வரைக்கும் 3 ரூம் இருக்குது, ஹோல் இருக்குது, கிச்சன் இருக்குது. முன்னுக்கு வந்து ஒரு பத்தி ஒன்று இறக்கியிருக்காங்க, ஒரு சன்செட் மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சன்செட் மாதிரி இறக்கியிருக்காங்க, அரைச்சிவர் வச்சு. அப்படியே உள்ளே போனோம்னு சொன்னால் இது வந்து ஹோல், அது டிவி வைக்கிறதுக்குரிய அந்த கட்டுகள் வந்து கட்டியிருக்கிறாங்க. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா சாமி அறை ஒன்று, அங்கால அதுக்கு அங்கால 2 அறை இருக்குது, கிச்சன் இருக்குது. மேலே வந்து மூலக்கை கூரை தான் வந்து போட்டிருக்கிறாங்க, ஓடு வந்து போட்டிருக்கிறாங்க. நல்ல பெரிய வீடு, நல்ல நீள அகலமான வீடு இது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10க்கு 10 அறைகளாக தான் இருக்குது. சாமி அறை அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாமி அறைக்கு பக்கத்தில் இருக்க மற்ற அறை.
அப்படி இந்த பக்கம் பாருங்க, ஒரு 3 பலகை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஷோகேஸ் மாதிரி ஒரு செட்டப்பில் இதில் கட்டியிருக்காங்க. இது வந்து அடுத்த மூன்றாவது அறை. இது வந்து கிச்சன். கிச்சனுக்கு பக்கத்தில் வந்து இங்கால ஒரு வாசல் ஒன்று இருக்கு பாருங்க. இது வந்து நேராக அங்கால முன்னுக்கு அந்த சன்செட்டுக்கு போகக்கூடிய மாதிரி அமைப்பில் கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய வீடு தான், நல்ல வித்தியாசமாக இருக்குது வீடு. அப்படியே நாங்கள் வந்து இங்கால பக்கம் போனோம்னு சொன்னால் இங்கால வெளியில் வந்து பாத்ரூம் இருக்குது, டாய்லெட் வசதி எல்லாமே இருக்குது, குளிக்கிற வசதி எல்லாமே இருக்குது, கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது. சுற்றி வர வந்து காணியை வந்து நல்லா அரைக்கியாக வந்து அடைச்சிருக்கிறாங்க. உயிர் வேலியும் வச்சு மற்றது தகரத்தாலையும் வந்து கலந்த மாதிரி அடைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோழி கூடு ஒன்று இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தற்காலிக வீடு ஒன்று இருக்குது. இதுவும் வந்து பாவிக்கக்கூடிய ஒரு வீடு தான். ஒரு ரூமும் அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிச்சனும் இருக்குது. இதுவும் வந்து நல்லபடியாக பாவிக்கக்கூடிய நிலையில் நல்ல நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. ஒரு பெரிய வீடு ஒரு சின்ன வீட்டோட இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காணிக்குள்ள இருக்கிற மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரம் 13 தென்னை மரங்கள் இருக்குது. 13 காய்க்கக்கூடிய மரங்களாக இருக்குது. தோட மரம் 5, பலா மரம் 4, மாமரம் 4, ஜம்பு மரம் 1, பாக்கு மரம் 24 பாக்கு மரம் இருக்குது. இந்த காணியினுடைய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 95 லட்சம் ரூபா சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இதில் நான் வந்து என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து இது வந்து கதைச்சி பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். உரிமையாளரோட நேரடியாகவே கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்க. விலையில வந்து நாங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.